வணக்கம். கணபதி துணை, குலதெய்வம் துணை. ஓம் நமோ நாராயணா. எனது வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம் தெரிவித்துக் கொண்டு எனது வாடிக்கையாளர் வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் சில குறிப்புகளை சொல்ல இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டுள்ளேன். இப்பொழுது நான் மேச லக்னத்துக்கும் மேச ராசிக்கும் ரிஷப லக்னம் ரிஷப ராசிக்கும் முன்னிரண்டு எபிசோடு நடத்தியுள்ளேன். இந்த எபிசோடில் மிதுன ராசி மிதுன லக்னத்திற்கு பொதுவாக ராசி பெருசா லக்னம் பெருசா என்று பேசும் பொழுது லக்னம்தான் பெரிது. சுவர் இருந்தால் தான் சித்திரம் எழுத முடியும். ஆகவே லக்னம் செல்ற உடல் இருந்தால் மட்டும்தான் அனைத்து செயலும் செய்ய முடியும். ஆகவே லக்னத்திற்கு என்ன அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்ச்சியை சொல்ல உள்ளேன். மிதுன லக்னம் என்றால் பெருமாளுடைய லக்னம். மிதுன லக்னம் என்றால் பெருமாளுடைய லக்னம். இவங்க கும்பிட வேண்டிய சாமி முருகன், அதுக்கடுத்து மகாலட்சுமி. இந்த முருகனும் மகாலட்சுமியும் கும்பிட்டால் சிறப்பான வாழ்க்கை உங்களுக்கு அமையும். இவர்கள் குடியிருக்கும் வீடு வடக்கு அல்லது கிழக்கு வாசல் சிறப்பு. இவர்கள் வீட்டுக்கு வடபுறம் மேற்புறம் கிணறு, பைப்பு, போரங்கி இது மாதிரிலாம் இருக்கும், நீர்நிலைகள் இருக்கும். இவர்களுடைய தாய் பேர் மகாலட்சுமி பேர் தான் வரும். மகாலட்சுமிக்கு மகாலட்சுமிகள் இருபத்தி நாலு பேர், இருபது பேர் மொத்தம். ஆக இவங்க அப்பா வீடு வீடு வடக்கு வாசல் கிழக்கு வாசல், அருகில் கோவில் உண்டு. மிதுன லக்னக்காரோட தகப்பனோட வீட்டுக்கு பக்கத்தில் கோயில் உண்டு அப்படி வந்திருக்கு. ரெண்டு கோயில் வரும், ஒன்று மட்டுமல்ல ரெண்டு கோயில் உண்டு, அந்த மாதிரி வரும். இது பொதுவான பலன். இவர்கள் படிப்பார்களா? ஆமாம், படிப்பார்கள். இது மாதிரி ஆசிரியர், வக்கீல், போலீஸ் சம்பந்தப்பட்ட இது படிப்பார்கள். இவர்களுடைய படிப்புக்கு தகுதியான வேலை கிடைக்கும், தகுதியான வேலை கிடைக்கும். நல்லா இருக்கிற நேரம் இவங்களுக்கு உண்டு. இவருக்கு பின்னாடி சகோதரன் உண்டு, சகோதரி உண்டு, சகோதரன் உண்டு, அந்த மாதிரி இருக்குது. தாயிலுக்கு ஆயில் உண்டு, தகப்பனுக்கும் ஆயில் உண்டு. இவருக்கு குழந்தை, பெண் குழந்தை பிறந்தால் சிறப்பாக இருக்கும். பெண் குழந்தை பிறந்து ஆண் குழந்தை பிறக்கும். இவர்கள் மனைவியுடன் சேர்ந்து வாழ்வது நல்லது, மனைவியோட குடும்பத்தோட சேர்ந்து வாழ்வது நல்லது. இவர்கள் மனைவியோட வீடு வடக்கு கிழக்கு வாசல் இருக்கும், தெம்பரம் மேவர ரோடு இருக்கும், வடவரம் கல கிழவரம் தனிவர தடமாட்டிருக்கு. மனைவி என்ன வேலை செய்வார் அப்படின்னு அவங்க டீச்சிங் அந்த மாதிரி துறையில் இருப்பார்கள். அப்போது இவர்களுக்கு வந்து பார்க்கும்போது அதிகாரிய செலவு வாய்ப்பு அதிகமாக உண்டு அப்படின்றது பொது விதி. அதற்கடுத்து என்ன இவங்க தெரிஞ்சுக்கணும், வடக்கு வாசல் கிழக்கு வாசல் வீடு கோயில் அருகாமையில் இருக்கும். குழந்தை படிக்குமா படிக்காத பெண் குழந்தை இடது நெட்டில் காயமான தழும்புடன் இருக்கும். அதுவும் லட்சுமி பேர் தான் அமையும். அவங்க வெளிநாடு போகணும், மருத்துவத்துறை வரைக்கும் இருப்பார்கள். டாக்டர் தான், டாக்டர் பட்டம் பெறுவார்கள். ஆறு மிதுன லக்னக்காரர்களுடைய குழந்தை, பெண் குழந்தை, அப்புறம் ஆண் குழந்தை உண்டு, தவறில்லை. இவர்களுக்கு மனைவி அப்படின்னு சொல்லிட்டு பேசும்போது பாதகஸ்தானாதிபதியாக இருப்பதனால், அதாவது மனைவியுடன் கூட்டு குடும்பமாக இருப்பது நல்லது. கூட்டு குடும்பமாக மனைவியோட தாயந்தையோட கூட்டு குடும்பமாக இருப்பது நல்லது. இவர்களுடைய மிதுன லக்னக்காரர்களுக்கு அதற்கடுத்து ஆசிரியரை போல, வக்கீலா போல, போலீஸாக போல, படை தளபதி போல எல்லாம் எடுத்து செய்யலாம். வீட்டில் குறிப்பிட்ட நாள் இருக்கலாம், குடும்பத்தோடு தள்ளி இருந்தால் ரொம்ப சிறப்பாக இருக்கும் என்ற சிறப்பை உங்களுக்கு உண்டு. ஆக இவர்கள் அணிய வேண்டிய ட்ரெஸ்ஸு, லாபகரம் ட்ரெஸ் என்னன்னா ரோஸு வெள்ளை அணிய வேண்டியது, ரோஸு வெள்ளை. இவர்கள் மோதிரமாக போட வேண்டிய கல் என்னவென்றால் பச்சைக்கல் அல்லது மரகதக்கல் வச்சு மோதிரம் போடலாம். அதற்கடுத்து இவர்களுக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைக்க முருகனை தரிசனம் செய்ய வேண்டும். அதுக்கடுத்து வீட்டில் என்ன பெயிண்ட் அடிக்கலாம் அப்படின்னு சொல்லி பேசும்போது நீங்கள் ரோஸ் கலர் பெயிண்ட் அடிக்கணும். வீட்டுக்குள்ளே வீட்டுக்குள்ளே ரோஸ் கலர் பெயிண்ட் அடிக்கணும். வாகனங்கள் வாங்குவதென்றால் வாகனத்தில் வந்து மஞ்சள் கலர் இருக்கணும், லைட் மஞ்சள், சந்தன கலர், லைட் மஞ்சள் கலர் இவங்க வாங்கலாம், தப்பு ஒன்றும் இல்லை. அதற்கடுத்து வீட்டில் வந்து சந்தன கலர் பெயிண்ட் அடிக்கணும். சுண்ணாம்பு அடிக்கலாம், பெயிண்டும் அடிக்கலாம், தப்பு ஒன்றும் இல்லை. இவங்க இந்த மாதிரி இருந்தாங்கன்னா வாழ்க்கையை மேலே வரக்க வாய்ப்பு சிறப்பாக இருக்குது என்று சொல்லி இந்த எபிசோடை முடித்துக் கொள்கிறேன். மீண்டும் அடுத்த எபிசோடில் கடக லக்னத்திற்குரிய விவரங்களை சொல்லவிருக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணவும், தெரிந்தவர்களுக்கு உற்றார் உறவினர்களுக்கு இந்த விவரத்தை சொல்லுமாறு தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறேன். தெரிவித்து எனது அடுத்த எபிசோடில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். எஸ் அரசமுத்து அருள்வாக்கு ஜோதிடர், மடத்துக்குளம். தொண்ணூத்தாறு இருபத்தொம்போது முப்பத்தி மூணு ஐம்பத்தி மூணு பதினொன்று. ஃபோன் செய்து ஆன்லைனில் ஜாதகம் பார்த்து கொண்டுள்ளேன். ஆன்லைனிலும் உங்கள் ஊரிலிருந்தே ஜாதகம் பார்க்கலாம். என்னை தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம். ஓம் நமோ நாராயணா.